எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் பக்கெட் லோடர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த லோடரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸும் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க லோடரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் என்ன மாதிரி டிராக்டர் என்ன பட்ஜெட்டில் வேணும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் வீடியோவை நம்ம வீடியோவை போகலாங்க. உங்களுக்கு பிடிச்ச விலையில் நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கிக்கலாங்க. இந்த ஃப்ரண்ட் லோடரோட மாடல் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க டிராக்டரோட மாடலுங்க. செட்டப் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருங்க. ஃப்ரண்ட் டயர் இப்போ தாங்க உங்களுக்கு புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதில் வந்து ஜல்லி மணல் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே ஹையான ஹைட்டில் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எம்சாண்டு சேல்ஸ் பண்ணுறாங்க மற்றும் உங்களுக்கு கான்ட்ராக்டர் இருக்கவங்களுக்கு, பில்டிங் கட்டுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. ரொம்பவே ஆள் பற்றாக்குறை கம்மியாக உள்ளவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வீடியோ உங்களுக்கு முழுசாக அட்டாச் பண்ணிருங்க. அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த ஃப்ரண்ட் லோடரோட கண்டிஷன் உங்களுக்கு பேப்பரு, இன்சூரன்ஸு, டேக்ஸு உங்களுக்கு அனைத்துமே முடிஞ்சிட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மகேந்திரா ஃபோர் சன் பையில் இந்த ஃப்ரண்ட் லோடரை உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் இப்போ தாங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் லோடர் செட்டிங் இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. இது ரெண்டும் சேர்ந்து செட்டாக ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஓனரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு லோடர் இருக்கான்னு கேட்டு நேரில் போய்ட்டு ஓட லோடரோட கண்டிஷன், புக்கு கண்டிஷன் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, லோடர், ரொட்டவேட்டர், கலப்பை எதனாலும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த லோடரோட ஆப்ரேஷன் வீடியோ இணைச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு நேரில் தொடர்பு கொண்டுட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.